ஹாய் நட்புறவுகளே, இது உங்கள் மேகவாணியின் மேகிஸ் காதல் ஸ்டுடியோ. கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல, கேட்பதில் அலாதி இன்பம் தரும் மனதிற்கு நிறைவான இனிய காதல் கதைகளை நகைச்சுவை கலந்து உங்களிடம் சமர்ப்பிப்பது உங்கள் மேகவாணி. நீங்க கேட்க போற கதை vaanmegam Then Thoova. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் 1. சோழிங்கநல்லூர் யாரும் இறங்கணுமா? விசிலை வாய்க்கு கொடுத்து கொண்டே அவசர கதியில் கத்தினார் நடத்துனர். அப்போதும் அவளிடத்தில் எந்த அசைவும் இல்லை. ஜன்னல் தாண்டி எங்கோ வெறித்திருந்தது அவளது மலர் விழிகள். இந்தாமா பொண்ண, நீதானே IT park ticket எடுத்த? நினைவு வந்தவராய் ஓட்டுநர் அவளை அழைக்க, அதன் பிறகே பூவுலகம் வந்தவள் பெரிதாக அலட்டாமல் சற்றே நிதானத்துடன் பேருந்திலிருந்து இறங்கினாள். அவளை உமிழ்ந்துவிட்டு நிதானமின்றியே பேருந்து அவளை தாண்டி தாறுமாறாக செல்ல பெருமூச்சொன்றை இழுத்துவிட்ட பின்னவள் பல அடுக்குகளை தன்னுள் அடக்கிய ஐடி வளாகத்தினுள் நுழைந்தாள். முதன்முறை அத்தனை பெரிய கட்டிடங்களையும் ஆங்காங்கே குழுமி இருந்த இளைஞர்களையும் கண்டவள் முன்போல் என்றால் சற்றே நடுங்கியிருப்பாள். ஆனால் இப்போது எதையும் கருத்தில் நிறைக்காமல் செல்ல வேண்டிய தளத்திற்கு சென்று அடைந்தவளிடம் அங்கு இருந்த ரிசப்ஷன் பெண்மணி, good morning ma'am, how can I help you என கேட்டால் இனிமையான குரலில். என் பேர் வான்மதி, நான் இங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன் மேம். ஆன்லைன்ல இன்டர்வியூ அட்டன் பண்ண, here is my appointment order என அலைபேசியில் காட்ட அதனை கூர்மையாக பார்த்தவள் அவளை காத்திருக்க கூறிவிட்டு உள்ளே சென்றாள். AM software solution என பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பலகையும் அதிநவீனமாய் கட்டப்பட்டிருந்த உள் அலங்காரங்களையும் எவ்வித சலனமும் இன்றி வேடிக்கை பார்த்தவளை மீண்டும் ரிசப்ஷன் பெண்மணி அழைத்தாள். எம்டி ரூமுக்கு போங்க ma'am, welcome to our company என இதழ் விரிய கூறியவளுக்கு சிறு தலையசைப்பை மட்டும் கொடுத்து விட்டு சென்றவளை விசித்திரமாக பார்த்தாள். MD aaravmukilan என்ற பெயர் பலகை தாங்கிய அறையினுள் தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தான் கவின். அவனுக்கு எதிர்ப்புறம் அமர்ந்திருந்த தன்விக், ஏன் மச்சான் உனக்குள்ள இவ்வளவு சோகம் என்றான் வராத நீரை துடைத்தபடி. அதற்கு நிமிர்ந்து அவனை முறைத்த கவின், ஏண்டா நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என்று ஆதங்கமாக கேட்டுவிட்டு கையில் இருந்த அப்பெண்ணின் பயோடேட்டாவை முறைத்தான். வீடு கவி, நம்ம கையில எதுவும் இல்ல. வெகு தீவிரமாய் சிரிப்பை அடக்கியபடி தன்வி அவனை ஆறுதல் படுத்த அந்நேரம் கதவை திறந்து கொண்டு வந்தாள் அவர்களின் தோழியும் அலுவலகத்தின் எச்ஆரும் ஆன ஹேமா. அவளை கண்டதும் நெற்றிக் கண்ணை திறந்த கவின், என்ன இதெல்லாம், நான் உன்னை என்ன சொன்ன, நீ என்ன பண்ணி வச்சிருக்க என்றான் பல்லை கடித்து. சிறு ரப்பர் பேண்டுக்குள் அடங்கியிருந்த போனிடெயிலை ஆட்டியபடி, நான் என்னடா பண்ண, இந்த கம்பெனிக்கு நாயா பேயா உழைக்கிறேன், ஆனா ஒரு ப்ரொமோஷன் கூட தரமாட்டேங்கிறீங்க என்று மூக்கை உறிஞ்சினாள் ஹேமா. அசிங்கமா ஏதாவது சொல்லிடுவேன், நம்மளோட புது ப்ராஜெக்ட்க்கு எங்கன் எனர்ஜெட்டிக்கா ஃப்ரெஷர்ஸ் எடு, அதுவும் முக்கியமா பொண்ணுங்களை எடுன்னு நான் சொன்னேனா இல்லையா என கோபம் மூச்சுக்கள் வாங்க கவின் கேட்க, டேய் நான் பொண்ணு தாண்டா எடுத்தேன் என்று ஹேமா பதில் கூறும் போதே எக்ஸ்கியூஸ் மீ என கதவை தட்டி அனுமதி கேட்டாள் வான்மதி. அவளை கண்டதும் மேலும் கடுப்பெகிற கவின் வாட் என்க, நான் ஃப்ரெஷரா ஜாயின் பண்ணிருக்கேன், எம்டிய பார்க்கணும்னு சொன்னாங்க என வான்மதி தன்மையாக விளக்கம் அளிக்க, is in meeting, wait outside என எரிச்சலுடன் கூறியவனை கண்டு கொள்ளாமல் அவளும் வெளியில் இருக்கும் நாற்காலியில் அமர்ந்தாள். தன்விக் தான், ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட எரிஞ்சு விழற என கேட்க, அவனும் பின்ன என்னடா இந்த ஹேமா எருமை வேலைக்கு ஆள் எடுக்கிறதோ எடுக்கிறா, ஒண்ணு சிங்கிளா எடுக்கணும், இல்லையா கண்ணுக்கு லட்சணமா family யோட இருக்கிற பொண்ணை எடுக்கணும், அதை விட்டுட்டு ஏற்கனவே கமிட் ஆகி கல்யாணம் ஆகி புருஷனை கழட்டி விட்ட பொண்ணையெல்லாம் வேலைக்கு எடுத்து வச்சிருக்கா என்று நொந்து போனதில் இப்போது ஹேமா வெறியானால், ஏண்டா நான் ப்ராஜெக்ட் ஆள் பாக்குறேனா இல்ல உனக்கு பொண்ணு பாக்குறேனா, மவனை சாவடிச்சிடுவேன் என்று பொங்க தன்வி வாய வச்சுக்கிட்டு சும்மாதான் இரேண்டா என்றான் அதட்டலாக. அந்நேரம் அவர்களை அமைதிப்படுத்தவென்று சற்று தள்ளி தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த 6 மாத குழந்தை சினுங்கிட கவின் வேகமாக அக்குழந்தையை தூக்கி கொண்டான். இஷு செல்லம், உன் அப்பா இன்னும் மீட்டிங் முடிஞ்சு வரவே இல்ல, அதுக்குள்ள முழிச்சிட்டீங்களா என்று கொஞ்சிட தன்வி குழந்தை அழ தொடங்கும் முன் அதன் வாயில் பால் டப்பாவை திணித்தான். ஹேமாவோ, அட அறிவு கெட்டவனே, ஏன்டா இவ்வளவு அவசரமா பாலை குடுக்கற, கொஞ்சம் பொறுமையாதான் இரேன் என்று திட்ட, எதுக்கு இவன் அழுக ஆரம்பிப்பான், இவன் அப்பங்காரன் வந்து எங்களை அடிப்பான், தேவையாடி என்றான் லேசான மிரட்சியுடன். கவின் தான், மச்சி நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன் என பெருமையாக இருவரையும் பார்த்தவன், வருங்காலத்துல இந்த கம்பெனியோட எம்டி இவனாதான் இருக்க போறான், ஆனா இவன் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்குமே இருக்காது என்று நிறுத்த இருவரும் ஏன் என்று பார்த்தனர். ஆமா, இவன் தான் பிறந்ததுல இருந்து ஆபீஸ்ல வளருறானே, 20 வயசுல 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல என்று காலரை தூக்கிவிட அவன் போட்ட மொக்கை தாங்காமல் குழந்தை இஷாந்த் வீல் என்று அலறினான். அட பைத்தியமே என தீயாக அவனை முறைத்திருந்த இருவருமே இப்போது சிரித்திருக்க, அதைவிட இவனின் தகப்பனிடம் அடிவாங்காமல் தப்பிக்கொள்ள எண்ணி இஷாந்தின் அழுகையை நிறுத்த பெரும் போராட்டமே நிகழ்த்தினர். ஆகினும் அதற்கெல்லாம் அசராத இஷாந்த் அழுதழுது சோர்ந்தே மீண்டும் உறங்கி போனான். ஏன் அழுகிறான் என்றே தெரியாமல் அவனை கையில் வைத்து விழித்திருந்த நண்பர்கள் மூவருக்கும் நெஞ்சம் வலிக்கவே செய்தது. கவின், ஹேமா எரும, நீ பொண்ணுதானே, உனக்கு கூட பேபி அழுகைய எப்படி நிறுத்தணும்னு தெரியலையா என்று ஹேமாவை முறைக்க, நான் என்ன 10 பிள்ளையாடா பெத்திருக்கேன், இன்னும் கமிட் கூட ஆகல என்றாள் அவள் முறைப்பாக. தன்வி, பேசாம நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கணும்டா கவி என தீவிரமாக உரைக்க, கவினோ அதே தீவிரத்துடன் கண்டிப்பா டைவர்ஸ் வாங்குறதுக்காகவாவது கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்டா என்றதில் இருவரும் அவனை முறைத்தனர். என்ன ஏன்டா முறைக்கிறீங்க, எல்லாரும் ஸ்டைலா பயோடேட்டால டிவோர்ஸ்னு போடும்போது நான் மட்டும் எத்தனை நாள் சிங்கிள்னே போட, அப்படி எதுக்காக தான் டைவோர்ஸ் வாங்குறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல என்று அவன் போக்கில் பேச தன்விக் அவனை அமைதிப்படுத்த வெகுவாய் முயன்று தோற்றான். என்ன திடீர் சைலண்ட் என மடியில் இருந்த இஷாந்தை பார்த்தபடி பேசியவன் மெல்ல நிமிர எதிரில் நெருப்பாய் தகித்தபடி உக்கிரத்துடன் நின்றிருந்தான் aaravmukilan. அவ்வளவுதான். இத்தனை நேரமும் வளவளத்த கவினின் இதழ்கள் பசை போல் ஒட்டிக்கொள்ள ஐயோ கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ என்று நெஞ்சம் பதற தொடங்கியது. வெண்ண இவன் வந்துட்டான்னு ஏன்டா சொல்லல? அடிக்குரலில் தன்விக்கை வஞ்சித்தாலும் அது முழுதாக வெளியில் கூட வரவில்லை. 3 பேரும் என்ன அவனை அழுகாம பாத்துக்க சொன்னா அழுக விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இன்னும் காதால் கேட்க இயலாத கெட்ட வார்த்தைகளால் கத்திய aaravmukilan இஷாந்தை அவன் கையில் வாங்கிக் கொள்ள மூவரும் காதிலிருந்து கையை எடுக்கவே இல்லை. வார்த்தைகளில் இருந்த உஷ்ணம் தன் மகனை ஏந்துகையில் மெல்ல குறைந்திட மலரை விட மென்மையாக அவனின் நெற்றியில் இதழ் பதித்தவன் போய் வேலையை பாருங்க என்றான் விழியால் கட்டளையிட்டு. மூவரும் அடித்து பிடித்து வெளியில் ஓடிவிட அப்போதுதான் ஏமா வான்மதியை பார்த்து எம்டி வந்துட்டாரு, நீங்க போய் பாருங்க என்று சொல்லிட அவளும் தலையாட்டி விட்டு கதவை தட்டி அனுமதி கேட்டாள். எஸ் கமின் என்ற ஆழ்ந்த குரலில் மெல்ல உள்ளே சென்றவள் கையில் குழந்தையுடன் கோட் சூட் சகிதம் ஒரு ஆண்மகன் அமர்ந்திருந்ததைக் கண்டு சிறிது விழித்தாள். அவனின் கூர்பார்வை அவளை மொய்க்க who are you என கேட்டான் அதட்டலாக. அவளின் விழிகளோ இஷாந்த் மீதே இருக்க தன்னை பற்றி கூறியதும் ஓ நியூ எம்ப்ளாயியா சற்று தணிந்தவன் ஃப்ரெஷர்னு ஒன்னும் தெரியாம முழிச்சிட்டு இருக்க கூடாது, 1 வீக்ல பேசிக்ஸ் லேர்ன் பண்ணிட்டு ப்ராஜெக்ட்க்கு செட் ஆகணும், காட் it என உத்தரவிட்டவன் அவளை அனுப்பிவிட அவளுக்கும் ஏனென்று அறியாமல் லேசாக மனம் நடுங்கியது. அதனை ஆராயாமலேயே மீண்டும் ஆரவின் திண்ணிய மார்பில் சரிந்து உறங்கிக் கொண்டிருந்த பிஞ்சின் முகத்தை விழிகளால் நிரப்பியவள் அவளின் வேலையை தொடர சென்றாள். மதிய வேலை வரையும் புதிய இடம் புதிய வேலை, தன்னை பற்றி அறிய ஆர்வம் காட்டும் சக பணியாளர்களை எல்லாம் சமாளித்தவளுக்கு டீம் லீடர் கவின்தான். வந்த முதல் நாளிலேயே அவளுக்கு நிறைய வேலைகளை கொடுக்க வான்மதியும் முகத்தில் எதையும் காட்டாமல் முடிந்த அளவு ஈடு கொடுத்தாள். தன்விக் தான் பாவம் தான் அந்த பொண்ணு சின்ன பொண்ணா வேற இருக்கு, யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை அவ மேல ஏன் காட்டுற என கண்டிக்க கவின் அதனை கண்டு கொள்ளவே இல்லை. என் டார்லிங் தானே நீங்க, என் பட்டு தானே நீங்க, குட் பாயா சாப்பிடுவீங்களா என கெஞ்சி கொஞ்சி இஷாத்திற்கு செரலா கூட்டி கொண்டிருந்தான் ஆரவ். முகத்தில் இருந்த இறுக்கம் குரலில் இல்லாது அதில் அத்தனை மென்மை வழிந்தோடியது. பொதுவாகவே அனாவசியமாக கோபம் கொள்பவன் கிடையாது. ஆனால் ஆத்திரம் வந்துவிட்டால் யாரென பாராமல் திட்டி தீர்த்து விடுவான். சிறு வயதிலிருந்து உறவுகள் இருந்தும் தனியாக வளர்பவனுக்கு இப்போதிருக்கும் ஒரே உறவு இஷாந்த் மட்டுமே. அடிப்பதானாலும் அரவணைத்துக் கொள்வதானாலும் அவனுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் அவனின் நண்பர்கள் தான். பள்ளி காலம் தொட்டு அவனுடனே பயணிக்கும் அன்பான பயணிகள் அவர்கள். மதிய உணவு இடைவேளைக்காக உணவுடன் அறைக்குள் நுழைந்த மூவரில் கவினை அதிகமாக ஆரவின் விழிகள் சுட அவனுக்கு ஒரு மாதிரியாக இருந்ததில் சாரி மச்சான் என்றான் முணுமுணுப்பாக. அதற்கு பதிலேதும் கூறாதவன், நீங்க 3 பேரும் சாப்பிட்டுட்டு இவனை வச்சுக்கோங்க, அப்புறம் நான் சாப்பிடுறேன் என எப்போதும் போல் ஜன்னல் வழியே இஷாந்திற்கு வேடிக்கை காட்டியவனின் அழுத்த விழிகள் தூரத்தில் கதிரவனை மறைத்த கருமேகத்தையும்
அதனால் விளைந்த சிறு தூறல்களையும் வெறுமையாக ஆராய்ந்தது. வலிமை மிக்க வெய்யோனாகினும் வஞ்சம் கொண்ட வான்மேகத்தின் சதியில் கண்ணீரைத்தான் தூவுமோ?
இஷாந்தின் மென் கன்னத்தோடு தன் தாடி முளைத்த கன்னத்தை தேய்த்தபடி ஆரவ் ஏதோ சிந்திக்க, அதற்கு அடுத்த மாடியில் இருந்த ஃபுட் கோர்ட் கண்ணாடி ஜன்னலில் நெற்றியை சாய்த்து வான்மதியும் தூறலைத்தான் தூற்றிக் கொண்டிருந்தாள். ஆரவ், நீ போய் சாப்பிடு என ஹேமா இஷாந்தை கையில் வாங்கிக் கொள்ள தந்தை சாப்பிட அனுமதி கொடுக்காதவன் போல மூவரையும் படுத்தி எடுத்து அழுது தீர்த்தான் இஷாந்த். அவசரமாக உணவை விழுங்கியவன் பாதி சாப்பாட்டோடு எழுந்து கொள்ள தன்விக் பாவமாக, பேபி சிட்டராச்சும் வச்சுக்கலாம்ல ஆரவ் என கேட்டான் ஆதங்கமாக. ஹேமா, லூசாடா நீ, பிறந்ததுல இருந்து பாக்குற நம்ம மூஞ்சியே இன்னும் அவன் மனசுல பதியல, நம்ம கிட்டயே இருக்க மாட்டான், இதுல பேபி சிட்டர்ட்ட எப்படி செட் ஆவான் என்று நியாயமாக கேள்வி எழுப்ப அதனை ஒப்புக்கொண்ட கவின், அது மட்டும் இல்ல, அது எப்படி யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட பேபியை விட்டுட்டு இருக்க முடியும், கொஞ்ச நாள்ல அவன் வளர்ந்ததும் சரியாகிடுவான் என மறுத்ததிலேயே அவனுக்கு இதில் பிடித்தமில்லை என புரிய ஆரவ் அவர்களின் வாதங்களை கணக்கில் கொள்ளாமல், புதுசா ஜாயின் பண்ண பொண்ணு எப்படி பெர்ஃபார்ம் பண்றா என வினவினான். அதற்கு தன்விக் பதில் கூற வர அவனை அடக்கிய கவின், ரொம்ப ஒஸ்ட், எனக்கு பிடிக்கவே இல்லை என முகம் சுருக்கியதில் இஷாந்திற்கு டயப்பர் மாற்றிக் கொண்டிருந்த ஆரவ் நிதானமாக நிமிர்ந்து, நான் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கல, how is she ஒர்க்கிங்னு கேட்டேன் என்றான் அழுத்தத்துடன். ஏதோ பண்றா, பட் தேருவான்னு எனக்கு தோணல என விட்டேத்தியாக பதில் கூற, 1 வீக் பார்க்கலாம், தென் will decide என்ற ஆரவிற்கும் புரியவில்லை இவனுக்கு ஏன் அந்த பெண் மீது இத்தனை கோபம் என்று. கவினும் தன்விக்கும் வெளியில் சென்றதும், என்னாச்சு இந்த பைத்தியத்துக்கு என ஆரவ் ஹேமாவிடம் கேட்டே விட, அதை ஏன் கேக்குற ஆரவ், அந்த பொண்ணு டிவோர்ஸ்ட் போல, அத அவளோட பயோடேட்டால பார்த்ததுல இருந்து கடுப்படிக்கிறான் என்று நெற்றியில் கை வைக்க ஆரவிற்கு மெல்லிய வலி எழுந்தாலும் இதழ்களில் மெல்ல புன்னகை படர்ந்தது. அதுக்கே இவன் டென்ஷன் ஆகுறான், என்னமோ அவளுக்கு இவன் வாதாடி டைவர்ஸ் வாங்கி கொடுத்த மாதிரியும் அதுக்கு அவ வக்கீல் ஃபீஸ் கொடுக்காத மாதிரியும் என நக்கலாக கேட்க அதில் வாயை பொத்தி சிரித்து விட்ட ஹேமா, சாருக்கு இப்போலாம் டைவோர்ஸ்னு பேரை கேட்டாலே பிடிக்க மாட்டேங்குதுடா, மேபி அதனாலதானே நீயும் இஷு பேபியும் சஃபர் ஆகுறீங்க, அதனால கூட இருக்கலாம் என தயங்கியபடி கூறியதில் அதற்கும் மெல்லிய முறுவலித்தவன் இருக்கலாம் என்று விட்டு இஷாந்தின் மீது கவனத்தை பதிக்க அதற்கு மேல் அங்கு நின்று அவனிடம் பேச வார்த்தை வராமல் தன் கேபினிற்கு வந்துவிட்டாள் ஹேமா. பள்ளி சீருடையான டவுசர் அணியும் காலத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாள் ஆரவை. எதிலும் நிதானம் தவறுவதில்லை அவன். அதிலும் கை குழந்தையை வைத்துக் கொண்டு விவாகரத்து கொடுக்கும் அளவு சிந்தனையற்றவனும் கிடையாது. முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது போல அவனின் திருமணம் நிகழ்ந்த முறை அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் விதமாய் அமையவில்லை என்றாலும் அதனை ஏற்றுக்கொண்டு அவனின் குடும்ப வாழ்வு சிறக்க வாழ்த்தியவர்களிடம் குழந்தை பிறந்த மறுதினமே விவாகரத்தை கூறுவான் என்று எதிர்பார்க்கவில்லை. பலமுறை சிந்திக்காமல் முடிவெடுக்க மாட்டான்தான் என்றாலும் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ ஆரவ் என்ற ஹேமாவின் கண்டிப்பில் அவன் சிறிதும் கூட யோசிக்கவில்லை. ஆனால் கவினுக்கு கடும் கோபம்தான். இது என்ன பொம்மை கல்யாணமா, வேணும்னா வச்சுக்கிறதுக்கும் வேணாம்னா குப்பையில போடுறதுக்கும் என கோபத்தை வெளிப்படையாக ஆரவிடம் காட்டிவிட அவன் வாயை திறந்து பதிலேதும் முதிர்க்கவில்லை. அவன் பக்க வாதத்தையாவது முன்வைப்பான் என்று ஏதேதோ பேசி அவன் வாயை பிடுங்க நினைத்தாலும் இப்போது வரை தோல்வியை மட்டுமே தழுவுகின்றனர் மூவரும். நாட்கள் சோம்பலாகவே நகர்ந்தது வான்மதியை தவிர. அவளைத்தான் சாப்பிடக்கூட விடாமல் கவின் வேலை வாங்கியே அவளின் பொறுமையை சோதித்தானே. ஆனாலும் அவனுக்கு வியப்பு தான். ஒரு வாரமாக விடாமல் வேலை கொடுத்தும் எப்படி இந்த பெண் சிறு மறுப்பையும் சுளிப்பையும் காட்டாமல் வேலை செய்கிறாள் என்றெண்ணி தோன்றிய வியப்பை மறைக்கவும் இயலவில்லை. அவ்வெண்ணத்தை துடைத்தெறிவது போல அவள் வேலையில் சிறு பிழை நேர்ந்துவிட கவினோ இதுதான் வாய்ப்பென்று அவளை காச்சு மூச்சென கத்தினான். அவளோ அதை எந்த அலட்டலும் இல்லாமல் கேட்டுக்கொள்ள அவனுக்கு இன்னும் கோபம் அதிகரித்தது. எவ்வளவு திமிரு பாரேன் என வாய்க்குள் திட்டிக் கொண்டவன் அவள் செய்த சிறு தவறை ஆரவ் வரைக்கும் கொண்டு சென்று விட்டான். அவன் திட்டினால்தானே கெட்ட வார்த்தைகள் சரளமாக வரும். அதில் இவள் பயந்து ஓடிவிடுவாள் என தனக்குள் திட்டம் தீட்டியவன் அவளை ஆரவின் அறைக்கு அழைத்து சென்று சிறு பிள்ளை போல புகார் அளிக்க வான்மதியின் விழிகள் கவினை லூசானி என்பது போல பார்த்தது. அதற்கும் மேல் ஆரவிற்கு சிரிப்பு முட்டி கொண்டு வர அதை அடக்கி இனிமே கவனமா வேலை பார்க்கணும் என அவளை நோக்கி கண்டித்தவன் வாட்ஸ் your name என வினவ ஏனோ கவின் திட்டும் போது வராத சிறு நடுக்கம் இப்போது ஆரவின் விழிகளில் தெரித்த சிறு கோபத்தில் அவளை மீறி வெளிவர வான்மதி சார் என்றாள் மெல்லிய குரலில். அவளின் கைகள் தன்னிச்சையாக நடுங்குவதை கவனித்த ஆரவ் அவளை இலகுவாக்கும் பொருட்டு வான்மதி உன் பேர் ஓகே, வா என்ன உன் இனிஷியலா என அவள் திக்கி கூறியதை குறிப்பிட்டு கேலியாக கேட்க இப்போ அவ இனிஷியல் உனக்கு முக்கியமாடா என முறைத்தான் கவின். வான்மதிக்கோ அங்கிருந்து வெளியில் வந்தால் போதும் என்றளவு மூச்சு முட்ட அவள் விழிகளோ அப்போதும் இஷாந்தை தான் தேடியது. அவள் சென்றதும் தான் தாமதம். அது எப்படிடா நீ அவளை திட்டாம விடலாம்? நாங்கெல்லாம் தப்பு பண்ணா எங்களை விட்டு கிழிப்பல்ல, அவளை மட்டும் ஏன் விட்ட என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கவின் கத்த சற்றே கோப விழிகளில் அனலை கக்கிய ஆரவ், உன்னோட தனிப்பட்ட கருத்துக்களை உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில வச்சுக்கோ கவின். ஆபீஸ்ல அதுவும் இங்க வேலை பாக்குற எம்ப்ளாயிஸ் கிட்ட அதை காட்ட நான் அனுமதிக்க மாட்டேன். Now you can go என வாசலை நோக்கி கண் காட்ட முகத்தை சுருக்கி கொண்டு வெளியில் சென்றான் கவின். அத்தியாயம் 2. அன்றைய சம்பவத்திற்கு பிறகு வான்மதி இன்னும் கவனத்துடன் வேலையில் மூழ்கினாள். கவின் அவ்வப்பொழுது வேலையில் ஏற்படும் தடுமாற்றத்தில் எரிந்து விழுந்தாலும் அதனை ஒதுக்கிவிட்டு தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பாள். அதனை ஆரவ் கவனித்து வர அன்று இன்டர்காம் மூலம் வான்மதியை அறைக்கு அழைத்தான். சார் கூப்பிட்டீங்களா? அவள் எதிரில் வந்து நின்றதும் மடிக்கணினியில் பார்வை பதித்தபடியே, இனிமே டெய்லி உன் ஒர்க் ஸ்டேட்டஸை எனக்கு சப்மிட் பண்ணிட்டு போ என்று உத்தரவிட்டான். ஓகே சார், கவின் சாருக்கு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லணுமா சார் என அவள் புரியாமல் கேட்க, அவன்கிட்ட சொல்ல தேவையில்ல, இனிமே நீ டைரக்டா என்கிட்டயே ஒர்க் பண்ணு, மார்னிங் உன் டெய்லி டாஸ்க் இனிமே நான் அசைன் பண்றேன் என்றதில் அவளும் ஒன்றும் சொல்லாமல் தலையாட்டி விட்டு செல்ல அதனை அறிந்த கவினுக்கோ கடும் கோபம். அன்று மாலையே கொலைவெறியுடன் ஆரவ் முன் நின்றவனால் உள்ளுக்குள் மட்டுமே கோபப்பட முடிந்தது. வெளியில் அதனை காட்ட இயலவில்லை. எங்கே இஷாந்த் தான் விடாத அழுகையில் அனைவரையும் கலங்கடித்திருந்தானே. ஆரவ் தவிர வேறு யாரிடமும் செல்லாமல் அழுத குழந்தையை ஆரவ் எவ்வளவோ சமாதானம் செய்தும் பால் கொடுத்து பார்த்தும் விளையாட்டு காட்டி பார்த்தும் சற்றும் சமன் செய்ய முடியவில்லை. ஒரு கட்டத்தில் சலித்து போனவன் அவன் அழுகையை கேட்க இயலாமல் காதை பொத்திக் கொள்ள அப்போதுதான் ஏதோ சந்தேகம் கேட்கவென ஆரவின் அறைக்குள் வந்தாள் வான்மதி. இஷாந்தின் அழுகையில் அவளுக்கும் ஏதோ போல் ஆகிவிட கவின், நீ எதுக்கு வந்த என கேட்டான் காட்டமாக. அதில் பார்வையை திருப்பியவள், அது ஒரு டவுட், அதான் நான் அப்புறம் வரேன் என்று விட்டு நகர போனவள் சட்டென நின்று, சார் என ஆரவை அழைத்தாள். அவன் விழி திறந்து என்னவென பார்த்ததும், நான் வேணா பேபிய வச்சுக்கவா என்று கேட்டதில், you just do your own business, get out என்று கிட்டத்தட்ட கர்ஜித்தான் aaravmukilan. அவன் திடீரென கத்துவான் என எதிர்பாராதவளுக்கு மனம் படபடவென துடிக்க கை கால் நடுங்க வெளியில் சென்று விட்டவளுக்கு இன்னும் மூச்சு முட்டுவது போல் இருந்தது. ஆரவ் வான்மதி மீது காட்டிய கோபத்தில் நிம்மதியாக உணர்ந்தது என்னவோ கவின்தான். ஆனால் இன்னும் இஷாந்தின் அழுகையை அடக்க இயலாமல் திணறிய ஆரவ் அவனை தூக்கி கொண்டு காரில் சுற்றினான், வேடிக்கை காட்டினான். சற்று அழுகை நின்றாலும் சினுங்கல் நிற்கவில்லை. அதற்கு மேல் என்ன செய்வதென்றும் அவனுக்கு தெரியவில்லை. குடும்ப மருத்துவருக்கு போன் செய்து கேட்டால் வயிற்று வலியாக இருக்கும், மருந்து கொடுத்தால் தூங்கிவிடுவான் என்றிட அதையும் செய்து பார்த்தாயிற்று. ஆனாலும் தன் உதிரத்தின் கண்ணீரை நிறுத்த இயலாதவனுக்கு கண்கள் நீரால் சிவந்தது. இதற்கு மேல் வெளியில் சுற்றினால் இஷாந்தின் உடல்நிலை பாதிக்கப்படும் என்றெண்ணி மீண்டும் அலுவலகத்திற்கே வந்தவன் மடியில் போட்டு சினுங்களுடனேயே மகனை தூங்க வைக்க முற்பட்டான். இஷாந்தின் அழுகையை கண்டு மற்றவர்களுக்கும் வேலை ஓடவில்லை. மாலை நேரம் ஆகியதால் அன்றைய வேலை பற்றிய விவரங்களை கூறிவிட்டு கிளம்ப எண்ணி மீண்டும் ஆரவின் அறைக்கு வந்தாள் வான்மதி. வந்தவள் விவரங்களை மட்டும் கூறிவிட்டு உதட்டை பிதுக்கி தேம்பிக் கொண்டிருந்த இஷாந்தை கண்டு, சார் பேபிக்கு பேம்பஸ் கம்ஃபர்டபுளா இல்லைனா கூட சினுங்கிக்கிட்டே இருப்பாங்க. சில பேபிஸ்க்கு ஒத்துக்காம புண்ணா கூட ஆகிடும். நீங்க ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வரனால மார்னிங் டு நைட் பேம்பஸ் போட்டே வச்சிருக்கீங்க தானே, அதான் என மடமடவென பேசியவளை நிறுத்தினான் கவின். எங்களுக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேண்டியதில்லை, கிளம்பு என்று அதட்டிட அவளும் அவனை அமைதியாக பார்த்து தோளை குலுக்கிவிட்டு சென்று விட்டாள். இவ என்ன என்னை பார்த்து பயப்படவே மாட்றா என எரிச்சல் வேறு சூழ்ந்தது அவனுக்கு. அவள் சொல்லிவிட்டு சென்றதையே சிந்தித்த ஆரவ் வேகமாக டயப்பரை கழற்ற எத்தனிக்க கவினோ, டே அவ சொல்றான்னு என்று பேசி முடிக்கும் முன் ஆரவின் சின பார்வையில் கப்சிப்பென ஆகிவிட்டான். ஆனால் வான்மதி கூறியது போல இஷாந்திற்கு பின்பகுதியெல்லாம் சிவந்திருந்தது. அதனை கழற்றியதும் தான் சினுங்களை நிறுத்தியவன் மெல்ல துயிலுக்கு செல்ல நால்வருக்கும் வியப்புதான். இத்தனோடு பேம்பஸ கழட்ட சொல்லியாடா இவ்வளவு நேரம் அழுத என தன்வி தலையை சொரிய ஹேமா, அதான் பாரு, ஆனா அவ எப்படி கரெக்டா இதுதான் ப்ராப்ளம்னு கெஸ் பண்ணுனா, நல்ல வேளை இப்ப வாச்சு அழுகையை நிறுத்தினானே என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். கவின் தான், அவ சும்மா உளறிட்டு போயிருக்கா, அவனும் இவ்வளவு நேரம் அழுது டயர்டாகி தூங்கிட்டான், என்னமோ பெருசா புகழாத என கடுப்பாக கூறிட ஆரவ் உறங்கிவிட்ட இஷாந்தையே மகிழ்வுடன் பார்த்து ஆசையுடன் முத்தமிட்டான். உறக்கம் கேட்டு கண்கள் கெஞ்சினாலும் அதை பொருட்படுத்தாது விட்டத்தை இலக்கின்றி பார்த்தவாறு படுத்திருந்தாள் வான்மதி. எந்த எண்ணங்களை ஓடவிட்டாலும் அது இறுதியில் எங்கெங்கோ வந்து முடிந்து வற்றிய விழிகளில் நீரூற்றை சுரக்கவிட விழிகளை திறக்க பயந்து இறுக்கி மூடிக்கொண்டாள். இமைகளுக்குள் புதைந்திருந்த கருவிழிகள் அங்கும் இங்கும் அலைப்புற இறுதியில் மனக்கண்ணிற்குள் முதன் முதலில் அலுவலகம் வந்து ஆரவை பார்த்தபோது அவன் கையில் குழந்தையை வைத்திருந்த கோலம் பசுமையாக காட்சியாக அதில் சலார் என்று எழுந்து அமர்ந்தாள். மனம் ஏனென்று அறியாமல் படபடவென துடிக்க துடிக்கும் மனதை அடக்க வழி தெரியாமல் இமைகளும் படபடத்தது. பின் அந்த குழந்தையின் அழுத முகம் நினைவு வர, பேபி கியூட்டா இருக்கு, ஆனா ஏன் இப்படி அழுக விட்டு ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வராங்கன்னு தெரியல, பாவம் பேபி அழும்போது கஷ்டமா இருக்கு என்று எண்ணியபடி வாடியவள் அப்படியே உறங்கியும் விட்டாள். கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, நான் வர 2 hours ஆகும், கொஞ்ச நேரத்துல இஷுக்கு செரலா கொடுக்கணும், அழுகிறான்னு விட்டுறாத, அவன் சாப்பிடுறதே அதான் என்று இதோடு பலமுறை எச்சரித்தான் ஆரவ். கவின் ஒவ்வொரு முறையும் புதிதாக கேட்பது போல் தலையாட்டி விட்டு, 6 மாச குழந்தை செர்லாக் சாப்பிடாம ஷாம்பைனா குடிக்கும் என முணுமுணுத்தவன், நாங்க பாத்துக்கிறோம்டா நீ போ என்றான் அடக்கமாக. அவனை பார்வையால் எரித்தவன், அழுக சத்தம் மட்டும் கேட்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு என பல்லை கடித்து உரிமை விட்டே செல்ல தன்விக் தான் எச்சிலை விழுங்கினான். ஹேமா இப்போதிருந்தே காதில் பஞ்சை வைத்து அடைக்க முற்பட கவின் என்ன பண்ற என கேட்டதும், எப்படியும் வந்து ரொம்ப இனிமையான வார்த்தையெல்லாம் பேச போறான், அதான் இப்பவே பஞ்ச வச்சு காதை அடைக்கிறேன், இப்பெல்லாம் கூட ஒரு பொண்ணு இருக்கேன்னு கூட பாக்காம ரொம்ப பச்சையா பேசுறான்டா என்றாள் பாவமாக. ஓ நீ பொண்ணா ஹேமா, அப்பப்ப சொல்லு, இல்லனா மறந்துடுது என அவளை வாரிய கவினை முறைக்கவும் இஷாந்த் கண் விழித்து அழுகவும் சரியாக இருந்தது. எப்போதும் துயில் களையும் போது தந்தையின் அருகாமை நிச்சயம் அவனுக்கு வேண்டும். ஆனால் வேலை பளுவின் காரணமாக சில நேரம் இப்படி அவனை விட்டு செல்ல நேரும் போது ஆரவ்தான் தவித்து போவான். 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடும் அளவு சொத்து இல்லை என்றாலும் அடுத்த 10 வருடம் நட்டமில்லாமல் தொழிலை நடத்த அனைத்து திட்டமும் தீட்டி அதனை செயல்படுத்தும் அளவு பணம் கொண்டவன்தான். ஆனால் அதனை தக்க வைக்க அவன் ஓட வேண்டுமே. அடுத்த அரை மணி நேரத்தில் கிடைத்த இடைவெளியில் ஆரவ் கவினுக்கு போன் செய்ய அவனுக்கோ செத்தோம் என்றுதான் இருந்தது. போனை ஆன் செய்ததுமே மகன் அழுவது தெரிய கவின் கொஞ்ச நேரத்துல சரியாகிடுவான்டா என சமன் செய்தான். ஆனால் அதனை ஏற்க இயலாமல் மீட்டிங்கை பாதியில் முடித்துக் கொண்டு வந்தவனை தன்னிருக்கையில் இருந்த வான்மதிதான் நிம்மதியாக பார்த்தாள். என்னதான் ஜன்னல்களை அடைத்து வைத்தாலும் இஷாந்தின் அழுகுரல் லேசாக வெளியில் கேட்கத்தான் செய்தது. அவளுக்குத்தான் தவிப்பாக இருந்தது. பேபி இவ்வளவு நேரம் அழுகுதே, சார் எங்க போனாரு, நம்ம போய் பாப்போமா என பல கேள்விகள் எழுந்தாலும் இது உனக்கு தேவையா, வாங்கின அடியெல்லாம் பத்தலையா என்றே உள்மனம் எக்களித்தது. அதனை ஒதுக்கி அவள் ஆரவை கண்டதும் நிம்மதியாக வேலையை தொடர, ஆனாலும் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டதில் அதற்கு மேல் இருக்கையில் அமர இயலாமல் அவன் அறைக்கு சென்றாள். அப்போதுதான் நண்பர்களை வாய்க்கு வந்தபடி காதில் கேட்க இயலாத வார்த்தைகளால் ஆரவ் திட்டிக் கொண்டிருக்க கதவை திறந்த வான்மதி அப்படியே காதையும் கண்ணையும் மூடிக்கொண்டு நின்றாள். அவளை கண்டதும் சற்றே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன், உன்னை யார் இப்ப கூப்பிட்டா என கடுப்படிக்க அதனை கேட்க அவள் காதிலிருந்து கையை எடுக்க வேண்டுமே. ஷிட் என டேபிளில் குத்தியவன் கோபத்துடன் அவனின் இருக்கையில் சென்று அமர்ந்து இஷாந்திற்கு உணவு ஊட்ட முற்பட அப்போதுதான் ஒரு கண்ணை லேசாக திறந்து பார்த்தவள் கவின் அவளை முறைத்திருப்பதை பார்த்து இரண்டு கண்களையும் திறந்தாள். கவின், உனக்கு சென்ஸ் இல்ல, என்னமோ உன் புருஷன் வீட்டுக்கு வர மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு உள்ள வர்ற என்றான் வார்த்தைகள் தடிக்க. அதில் இறுகிய பாவை அவளின் கண்கள் லேசாக பணித்துவிட தலையை தாழ்த்தியபடியே வெளியில் செல்ல எத்தனித்தாள். அதற்குள் ஆரவ் வான்மதி என அதட்டலாக அழைத்து எதுக்கு வந்த என கேட்க நலுங்கிய குரலில் பேபி அழுதுகிட்டே இருந்த சத்தம் கேட்டுச்சு, அதான் சாரி சார் என்றவள் மேலும் பேச விருப்பம் இல்லாமல் நகர, உனக்கு பேபிய பாத்துக்க தெரியுமா என மறுகேள்வி கேட்டான். அதற்கு அவள் ஆமோதிப்பதாக தலையாட்ட, அப்ப வந்து இவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அழுகையை நிறுத்து என்றான் கட்டளையாக. அதில் நிமிர்ந்தவள் மீண்டும் தலையாட்டி விட்டு இஷாந்தை கையில் வாங்கினாள். ஆனால் அதன் பிறகு அவள் செய்யாத குட்டிக்கரணமே இல்லை. பார்ப்பவர்கள் பைத்தியம் என கூறும் அளவு ரைம்ஸ் கூறி மடியில் போட்டு தட்டி கொடுத்து இவள் இவ்வளவு பேசுவாளா என எண்ணும் அளவுக்கு ஏதேதோ கதை கூறியவளின் வார்த்தைகள் புரிந்தது போல இஷாந்தும் ஆ ஆ என அவள் வாயையே பார்த்து பேச முயன்று அவ்வப்பொழுது அவள் முகத்தை அஷ்டகோணலாக்கி விளையாட்டு காட்டுவதில் சிரிக்கவும் செய்தான். அவள் செய்வது எல்லாமே பேவென பார்த்திருந்த நண்பர்கள் மூவரில் ஹேமா, டேய் கவி, தன்வி வாங்கடா வெளியே போலாம் என பரபரக்க இருவரும் என்ன என்று பார்த்தனர். இந்த பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணி அவன் அழுகையை நிறுத்திட்டா, சாப்பிடவும் வச்சுட்டா, அப்புறம் ஆரவ் நம்மளே துரத்தி துரத்தி அடிப்பான் என்று பயமுறுத்த தன்விக்கிற்கு அப்போதே பயப்பந்து உருண்டது. கவினுக்கும் தான். ஆனால் இவளிடம் குழந்தையை விடுவதா என எரிச்சல் மேலோங்கினாலும் ஹேமாவின் வற்புறுத்தலில் இருவரும் வெளியில் சென்றனர். யாரடி பட்டுக்குட்டி உங்களை அடிச்சா ஏன் அழுகுறீங்க? வயிறு வலிக்குதா? பேம்பஸ கழட்டலாமா என அவளின் ஒவ்வொரு செயலுக்கும் வாய் மூடவே இல்லை. பேபி பாத்ரூம் போனானா என அவனிடம் விளையாடியபடியே ஆரவிடம் கேட்க அவன்தான் அவள் பேசியதே காதில் வாங்காமல் திரு திருவென விழித்தான். பாவம், என்ன பண்றா இந்த பொண்ணு, லூசா இவ என எண்ணினாலும் அதுதான் குழந்தைக்கும் பிடிக்கிறது என உணர்ந்து கொண்டவனை மீண்டும் கேள்வி கேட்டாள் வான்மதி. மார்னிங் போனா, ஆனா அப்பவும் கொஞ்சம் அழுதுகிட்டே தான் போனா, டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும் போல என்றவனை அவள் விழிகள் சற்று வியப்பாகவே பார்த்தது. நிச்சயம் இக்கேள்விக்கு இவனுக்கு விடை தெரியாது என்றுதான் நினைத்திருந்தாள். என்னதான் குழந்தை மீது அக்கறையாக இருந்தாலும் அந்த அளவு துல்லியமாக குழந்தையின் தேவைகளை பார்த்துக் கொள்பவன் போல அவளுக்கு தெரியவில்லை போலும். ஆனால் வீட்டிலும் எந்நேரமும் மகனுடனே நேரத்தை செலவழித்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்பவனை பற்றி அவளுக்கும் தெரியவில்லை. அதனை சரியாக கணித்தவன் விளக்கமேதும் தராமல் அவளை அமைதியாக பார்க்க வான்மதிதான், ரொம்ப பேம்பஸ் யூஸ் பண்ணாதீங்க சார், அட்லீஸ்ட் சாப்பிடும் போதாவது ஃப்ரீயா விடுங்க. எப்பவும் சாப்பாடு கொடுத்து முடிச்சதும் பேபியை கொஞ்ச நேரம் உட்கார வச்சு இல்லைன்னா நிக்க வச்சு பேச்சு கொடுங்க. நம்மள மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுனா ஜீரணமாகும், ஆனா பேபி இன்னும் தவக்க கூட இல்லதானே, சோ நம்ம தான் அவங்களுக்கு ஜீரணம் ஆக ஹெல்ப் பண்ணணும் என்றவள் சொன்னவாறே செரலாக்கை ஊட்டிவிட்டு சிறிது நேரம் தரையில் நிற்க வைத்து பிடிக்க இஷாந்த் குஷியாக கையை காலை ஆட்டினான். அதில் அவள் மடியின் மீதே அவன் ஈரமாக்க தொடங்க ஒற்றை கண்ணை மூடி திறந்தவள் ஷேம் ஷேம் என அழுவது போல பாவனை காட்ட அதற்கும் கண்ணக்குழி விழ சிரித்து வைத்தான் இஷாந்த். ஆரவதான் வேகமாக ஏ இங்க குடு அவன என்று வர வேணாம் வேணாம் சார், அவன் ஒன் பாத்ரூம் போகும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்புறம் பயந்துடுவான், சம்டைம்ஸ் நீர்க்கடுப்பு கூட ஆகிடும் என்று தடுத்திட அவனுக்கு தலை சுற்றியது. மேலும் வைப்ஸ் கொண்டு குழந்தையின் உடலை துடைத்து விட்டவள், பேபி பவுடர், my, oil எல்லாம் இல்லையா சார் என கேட்க அவன் இப்போதும் விழித்தான். எல்லாம் வீட்ல இருக்கு, அவன் அதெல்லாம் போட வந்தாலே தட்டி விடுவான், அழுவான் என்றவன் 1 செகண்ட் என்று விட்டு போனில் கவினுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினான். இஷாந்தை மடியில் போட்டு தட்டி கொடுத்த வான்மதி, அப்படிதான் அழுவாங்க சார், நீங்க தூங்கும் போது அதெல்லாம் போட்டு விடுங்க என்று தலையாட்டிட, அவன் தூங்குறப்பதானே நானே வேலை பாக்குறேன் என எண்ணிக்கொண்டாலும் வெளியில் தலையசைத்து வைத்தான். சில நிமிடங்களில் குழந்தையும் கண்ணசர கவின் ஆரவ் கேட்ட பொருட்களை வாங்கி கொண்டு உள்ளே வந்தவன், இதெல்லாம் இங்க எதுக்குடா என கேட்டான் புரியாமல். ஆரவ் அதனை கவனியாமல் பேபி பவுடர், my, சீப்பு என அனைத்தையும் அவள் முன் கடை பரப்ப, இதை எப்ப வாங்க சொன்னாரு என மெச்சியபடியே துயிலுக்குள் சென்ற இஷாந்திற்கு மை போட்டு தலை சீவிட அதன் பிறகே நன்றாக வளர்ந்திருந்த நகங்களை கண்டாள். நகம் வெட்டிவிடவே மாட்டீங்களா என முறைப்பது போல கேட்டவளை கண்டு ஏனோ அவனுக்கு சிரிப்பே வந்தது. இங்க நான் பாசா இல்ல இவ பாசா என்று. நகம் கட் பண்ண வந்தாலே கைய கால உதறுவான், நான் கரெக்டா கட் பண்ணாம எங்கேயும் காயம் ஆகிடுமோன்னு பயந்து கட் பண்ணவே இல்ல என்றான் முகம் சுருக்கி. இவனுக்கு பயமா? இவனை பார்த்தாதான் எனக்கு ஏன்னே தெரியாம திக்குன்னு வைக்குது என சிந்தனை வந்தாலும் அதனை கண்டு கொள்ளாதவளாய் அழகாய் நகத்தையும் சீர்படுத்தி விட்டு அப்பாடா என்று நிமிர்ந்தாள். கவினுக்குத்தான் இது சற்றும் பிடிக்கவில்லை. அதனாலேயே பொருட்களை கொடுத்துவிட்டு அவன் நகர்ந்து விட வான்மதி மடியில் உறங்கிக் கொண்டிருந்த பூக்குவியலையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள். அக்கண்ணில் மிளிர்வது என்ன என்று அவனுக்கும் புரியவில்லை. பின் ஆரவே, இஷுவ தொட்டில போட்டுட்டு கிளம்பு வான்மதி, ஆல்ரெடி ஒர்க்கிங் டைம் முடிஞ்சது என்றதில் இத்தனை நேரம் மலர்ந்திருந்த முகம் சற்றே கூம்பியது. ஓகே சார் உள்ளே சென்ற குரலில் கூறியவள் அழுத்தமாக இஷாந்தின் நெற்றியில் இதழ் பதித்து விட்டு தொட்டிலில் இட அவளின் செய்கைகளை எல்லாம் நோட்டமிட்டவன் ஒரு செட் சுடிதாரையும் கொடுத்தான். வான்மதி புரியாமல் பார்க்க, உன் ட்ரெஸ் ஈரமா இருக்கு, இப்படியே நீ போக முடியாதுல்ல, சோ இத போட்டுக்கோ என்று கொடுக்க அவளும் ஈரத்தோடு பேருந்தில் பயணம் செய்ய முடியாது என்ற உண்மை உணர மறுக்காமல் வாங்கிக் கொண்டு வெளியில் இருக்கும் ஓய்வறைக்கு சென்றாள். உடை மாற்றிவிட்டு வெளியில் வந்தவளுக்கு தொண்டை வறண்டது போல் இருக்க தண்ணீரை வாய்க்குள் செலுத்தினாள். அந்த நேரம் அவசரமாக அவளை நோக்கி வந்த ஆரவ் தீவிரத்துடன், நீ சொன்ன எதுவுமே கூகுள்ல சொல்லவே இல்ல, நீ எங்க பேபி வளர்க்கிற கோர்ஸ படிச்ச என கேட்க அவளோ வாயில் வைத்திருந்த நீரை எல்லாம் அவன் சட்டையிலேயே துப்பிவிட்டு ஐயோ என விழிக்க அவனோ வெறியாக முறைத்திருந்தான்.